Hi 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 friends, hi, good morning. Welcome to my Facebook family Durga Devi. Hey, நான் உங்கள் துர்கா. ஹாய். இன்னைக்கு வந்து அப்படியே வெளியே சும்மா நடந்துக்கிட்டே லைவ் போவோம். சீக்கிரம் வாங்க எல்லாரும். நேரலையில் கண்டோம் எங்கம்மா காணும் நேர மகிழ்ச்சி பொங்குதே. வந்தனம் பல கோடி நேசமிகு நட்பே என் தோழிக்கு ஒரு விடுகதை. பால்கோவாவின் பிறப்பிடான நான் தான். மணி எனக்கு புகழ் பெற்ற ஒரு வளர்ந்தேன். எங்க பால்கோவா நீங்க ஆரோக்கியம் வந்து நினைச்சிட்டு நான் தான். Okay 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 okay. Hello, hi, first கமெண்டா? Okay, super. Okay, hi mister Muthu, hi mister Ilango, hi hi mister Suresh, hi mister Pugazh. வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun D D official. Okay, Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. Palkova Durga Devi. Okay okay okay. Hi செல்லம், hi mister Ashkar. Okay, hi mister Prem. இங்க நான் ஃபோன் நம்பர் கேட்டுனாங்க, எதுக்குங்க ஃபோன் நம்பர்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க? ஓகே, அழகான காலை வணக்கம். Hi mister Kesavan. Okay, இந்த சிங்கப்பெண் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு பொருந்தும். ஓகே, நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? இருங்க ஒன்று சொல்றேன் சொல்றேன். உங்களுக்கு காணாம போச்சு. எங்க போறீங்க துர்கா? எங்கேயும் போல, சும்மா வீட்டு முன்னாடி வெளியே சும்மா நடந்துட்டு இருக்கேன். டெய்லியும் லைவ் வரீங்க? ஆமாங்க, டெய்லியும் லைவ் வருவேன். எனக்கு யா சிங்கப்பெண்ணா? நான் வந்து இந்த எப்படி சொல்றது, சில்வர் பட்டன் வாங்கிட்டு அதை வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து போஸ்ட் போடும்போது அந்த போட்டோ வச்சுட்டு சிங்கப்பெண்ணே அந்த சாங் போடணும்னு நினைச்சிட்டு நான் வந்து அதுல சர்ச் பண்றேன், சிங்கப்பெண் சாங் வரவே மாட்டேங்குது. பிகில் பிகில் சாங்ஸ்ன்னு போடுறேன், சிங்கப்பெண் சாங் வரவே இல்லை. என்னன்னு தெரியல. வேற எதுவும் ஃபர்ஸ்ட் லைன் வேற எதுவும் வந்துமா இல்லை என்ன போகணும்னு எனக்கே தெரியல. அப்புறம் என்னடா இது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் பேரு படையப்பா அந்த சாங் வரும்ல, அதுல வந்து அதை வச்சு நான் போட்டுட்டேன். அப்புறம் சிங்கப்பெண்ணே வரல.
Hi mister Bala, hi. வேலை இல்லையாங்க? இல்லைங்க அதான். ஓகே ஹாய் இன்ஸ்டாகிராம் ஐடி, உங்களுக்கும் வேலை இல்லையோ? Okay hi hi mister Kalash, hi hi mister Kesavan. Chennai வாங்கலா? ஓகே வந்தா போச்சு, வந்துட்டு போகலாம், வந்துடலாம். Hi Instagram I D Strawberryarjundd, Facebook I D வந்து துர்கா தேவி கே. என்னங்க ஸ்டார் வந்திருக்கு, ஸ்டார் நைன்டி நைன் ஸ்டார் யாரோ அனுப்பியிருக்காங்க, யாருன்னு தெரியலையே, நான் பார்க்க விட்டுட்டேனே. அச்சச்சோ, யாருங்க கொஞ்சம் ஸ்டார் அனுப்புனது? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் யாருன்னு. நைன்டி நைன் ஸ்டார் யாரும் அனுப்பியிருக்காங்க, பட் யாருன்னு தெரியல. அதுல வந்து யூடியூப்ல வந்து சூப்பர் சாட் பண்றோம் தெரியுமா, அதே மாதிரி இதுல இருக்கிறது வந்து ம் ஓ மாதிரேன்னு போடணுமா? சரி ஓகே ஓகே ஓகே. வேலை இருக்கு, பேசுற வேலை. எனக்கும் தான் உங்ககிட்ட பேசுற வேலை இருக்கு. ஓகே, எந்த மாதிரி வீட்டுக்கு சொன்னாலும் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆமா, நீங்க என்ன சொல்லும் போது நான் கண்டுபிடிச்சிடறேன். ஓகே, எங்க யார் ஸ்டார் அனுப்புனதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கணும் எனக்கு கண்டிப்பா. ஓகே ஹாய் மிஸ்டர் நாகராஜ், வணக்கம். ஹாய் மிஸ்டர் கங்கா, ஹாய், வணக்கம். ஹாய் மிஸ்டர் கார்த்திக். நான் தானா? நீங்கெல்லாம் இல்லை, சும்மா சொல்றீங்க நீங்கன்னு. நீங்க நீங்க ஸ்டார் அனுப்பியிருந்தா உங்க நேம் பக்கத்துல ஸ்டார் வருமே, ஏன் எனக்கு தெரியல. அப்புறம் ஆ மிஸ்டர் மகேஷ் அனுப்பியிருக்காரு. மிஸ்டர் மகேஷ், ஆ மிஸ்டர் மகேஷ் தான் ஸ்டார் அனுப்பியிருக்காரு. ஓகே ஓகே கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே மிஸ்டர் மகேஷ், ஏன்னா அவங்க நேம் பக்கத்துலயே வந்துடும் ஸ்டார் அனுப்புனாங்கன்னா. எப்படி? I love you செல்லக்குட்டியா, thank you. Hi mister Kailash, okay hi. Hello hi mister Dattu, hello hi. Hi mister Thiru Narayanan, hi. I am sending sir. I know I know mister Mahesh, I know. Okay நான் கண்டுபிடிச்சிருவேன். இப்போ வந்து யாராவது ஒரு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து சொன்னதும் நம்புற ஆள்ல நான் கிடையாது. அது எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூ ப்ரூவ் பண்ணி ஆகணும். அப்பதான் நான் ஷியோரா நம்புவேன். சும்மா வாயில சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஓகே, சான்ஸ் இல்லை. Okay hello hi hi mister Arumugam, hi mister Raj. Live start பண்ணி வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. சரி, ஏதாவது பாட்டு பாடுவோமா? உங்கள் ஃபேவரட் சாங் சொல்லுங்க. ஓகே, Okay, hi, I love you Chellamma, thank you. நான் வந்து திருப்பூருங்க. Okay, hi mister Aravind, hello, hi. Hi mister Rajesh, hi mister Sid, hi அழகி. சொல்லுங்க மிஸ்டர் அஷ்கர். நயன்தாராக்கே டஃப் கொடுப்பீங்க. ஏமாற்ற முடியாது, கண்டிப்பா என்னால ஏமாற்றவே முடியாது. அது ரொம்ப நிறைய விஷயம் ஏமாத்துறேன், இனிமே ஏமாற தயாரா இல்ல. ஓகே, பூண்டியா நீங்க? Okay okay okay. இது என்ன பக்தி முத்திருச்சு? ஆமா, வெள்ளிக்கிழமை இல்ல, அப்படிதான். மலரே ஒரு மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்று. ஓகே, எதுனாலும் தெரியாது. Okay, hi hi mister Manikandan, hello. கண்ணோரம்னா அது என்னங்க சாங்கு? கண்ணோரம் கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, அதுவா? தேவி உன் சிரிப்பை இந்த உலகத்தை கொள்ளை கொள்கிறது. Thank you mister S P Thanjavur. Okay, hi mister Sathish, நான் நல்லா இருக்கேங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்ணோரம் கண்கள், எனக்கு என்ன சாங்னு புரியல, மறுபடியும் சொல்லுங்க. Hi mister Sabapathi, hi mister Kumar, hi, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. Thank you mister Venkatesan. Okay, hi mister Rajesh. Dear song please. என்ன சாங்கு? ஏதாச்சும் ஒன்று நானே பாடவா? ம் ஓகே, நானே யோசிச்சு பாடுறேன் இருங்க. எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவோ இல்லாமலே இருமனம் ஏதோ பேசுது. ஓகே, பெண்ணே நீயும் பெண்ணா பாடணுமா? பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம் மூன்றாம் பிறை சுற்றி தங்க ஜரிகை இணைந்த நெற்றி, பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்று வெற்றி, பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது, உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது, புறா இறகில் செய்த புத்தம் புதிய மெத்தை உந்தன் மேனி என்று உனக்கு தெரியுமா, சீன சுவரை போலே எந்தன் காதல் கூட இன்னும் நீளமாகும் உனக்கு தெரியுமா? ஓகே, ஹாய். ஆடி இரண்டாவது வெள்ளி பக்தி பரவசமாய். ஆமாங்க, அடி பெண்ணே வா. அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சுக்குள்ளே மலையடிக்கும். அது மாதிரி தெரியாது. அடுத்து என்னது? நெக்ஸ்ட் சாங் வந்து கண்ணு காட்டு போதுமா? கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வார, ஓ என்ன வேணும் கேள, குறையாம நானும் தார. ஓகே, கண்ணன் வரும் வேலை. பூவாசம் தின்றலோடு சேர வேணுமே, ஆண் வாசம் தொட்டிடாத தேக மௌனமே, தாய் பாசம் பத்து மாதம் பாரம் தாங்குமே, வாழ்நாளின் மிச்ச பாரம் காதல் ஏந்துமே, நீண்ட நாள் கண்ட கனவு தீரவே தீண்டுவேன் உன்னை இளமையூறவே, நீ இல்லாமல் நிழலும் எனக்கு தொலைவே, அண்ணன் வரும் வேலை அந்தி மாலையில் நான் காத்திருந்தேன், சின்ன சின்ன தயக்கம் சில மயக்கம் அதை ஏற்று நின்றேன். <laughs> ஓகே ஓகேங்க, சரி ஓகே, எல்லாருக்கும் டாடா பை பை சொல்லிடலாமா? ம் ஓகே, நெக்ஸ்ட் லைவ் வந்து evening five o'clock. Okay, evening five o'clock வந்து யூடியூப் லைவ்ல மறக்காம வந்துருங்க எல்லாரும். ஓகே ஓகே, யூடியூப் லைவ் மறக்காம evening five o'clock. Okay, strawberry Arjun D D official. Okay, என்னோட யூடியூப் சேனல் நேம் மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devike. Tata bye bye சொல்லிடலாமா? Okay, tata, see you, bye bye, see you, bye.